கல்வாரி பாடத்தை கற்றுத்தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வர வேண்டும். இகழ்ச்சியோ புகழ்ச்சியோ எது என்னை அடைந்தாலும், மலர்ச்சியோ மனத்துயரோ எது என்னை ஆண்டாலும், எனக்கென்று நான் கொண்ட அனைத்துமே பிரிந்தாலும், எனக்கென்று நான் கொண்ட அனைத்துமே பிரிந்தாலும், எனக்கென்று நீயுண்டு எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன்.
அனைத்துமே பிரிந்தாலும் எனக்கென்று நான் கொண்ட அனைத்துமே பிரிந்தாலும் எனக்கென்று நீ உண்டு, எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன்.
உலகத்தோடு என்னை இணைக்கும் உறவுகள் அனைத்தையும்,
உலகத்தோடு என்னை இணை உறவுகள் அனைத்தையும், உலகத்தோடு என்னை இணை நினைவுகள் அனைத்தையும், உழைப்பினில் நான் கொள்ளும் துன்பங்கள் அனைத்தையும்,
உள்ளத்தோடு என்னை இணைக்கும் நினைவுகள் அனைத்தையும், உழைப்பினில் நான் கொள்ளும் துன்பங்கள் அனைத்தையும், உழைப்பினில் நான் கொள்ளும்
உழைப்பினில் நான் கொள்ளும் துன்பங்கள் அனைத்தையும் உன்னிடமே படைக்கின்றேன், எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன்.
துன்பங்கள் அனைத்தையும் உம்மிடமே படைக்கின்றேன், எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன். கல்வாரி பாடத்தை கற்றுத்தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வர வேண்டும்.
கல்வாரி பாடத்தை கற்றுத்தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வரம் வேண்டும். உலகமே வெறுத்தனை ஒதுக்கி வைத்தாலும், கலகமே என் வாழ்வில் நீரை நிறைந்து வைத்தாலும், மலர்ந்திடும் அமுதவாய்
உலகமே வெறுத்தனை ஒதுக்கி வைத்தாலும், கலகமே என் வாழ்வினில் நிறைந்து வதைத்தாலும், மலர்ந்திடும் அமுதவாய் புன்னகை போதுமையா, மலர்ந்திடும் அமுதமாய் புன்னகை போதுமையா, கவர்ந்திடும் என் தலைவா எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன். கல்வாரி பாடத்தை கற்றுத் தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வர வேண்டும்.
தந்தை, மகன், தூயாவின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்கிற பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
சுகப்பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிளஸட் மார்கரெட் போல் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய theme first to last and last to first. திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்குமுள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரும் அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
அல்லேலூயா. தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, திருவசனங்கள் இருபத்தெட்டிலிருந்து முப்பத்தொன்று வரை.
அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நிலபுலங்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலங்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மை ஆவர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Many who are called first will be last and the last first. Mark பத்து முப்பத்தி ஒன்று. First to last, last to first. முதல் இறுதியாக, இறுதி முதலாக. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, What we give up to follow Jesus is not lost but multiplied. இயேசுவை பின்பற்ற நாம் கொடுப்பவை இழப்பல்ல, அவை பன்மடங்காக்கப்படும். சிறுவன் இயேசுவிடம் கொடுத்த ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தான் ஐயாயிரம் பெண்கள் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமாக சாப்பிடுவதற்கு புதுமையாக மாறியதை நாம் அறிவோம். There is an eternity behind and eternity before, and this little speck in the center. முன்னும் பின்னும் நித்தியமாக அமைய இடைப்பட்டதோ சிறு புள்ளி. பின்னால் எத்தனையோ யுகங்கள் வரலாம், ஆனால் நடுவில் இருக்கக்கூடிய புள்ளியாக நாம் நம்முடைய வாழ்வு கருதப்படுகிறது. அதில் மிக சிறப்பாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பழைய ஏற்பாட்டினுடைய நிறைவாகவும் புதிய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சியாகவும் கருதப்படுகிறது. தேதியை நற்கருணை பெட்டியின் மேல் வைத்திருக்கிறோம், தேதியும் கிழமையும். ஆனால் இப்பொழுது அதை பார்க்கும் பொழுது, இதோ சரித்திரத்தின் நாயகன், இந்த சரித்திரத்தை இரண்டாக பிளந்தவர், கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று இந்த தேதி நிர்ணயம் செய்கிறோம்.
அது பொருத்தமாக அமைகிறது. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நாம் இந்த நாளை தொடங்கும் பொழுது ஆண்டவருடைய சன்னிதானத்திலே அதை துவங்குகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சரித்திரத்தின் நாயகமாக, நடு நாயகனாக விளங்குவது மிக சிறப்பு. The heart of love is sacrifice. God is not loved without reward, even though God should be loved without thought of reward. தியாகம் அன்பின் இதயம். வெகுமதி எண்ணமின்றி இறைவன் அன்பு செய்யப்பட வேண்டினும் வெகுமதியின்றி இறைவன் அன்பு செய்யப்படவில்லை. நம்முடைய பக்தி முயற்சிகளின் பின்னணியிலே ஒரு இலைமறை காய்மறைவாக இருக்கக்கூடிய ஒரு மெல்லிய கோடு என்னவாக இருக்கும்? இறைவன் என்னை ஆசிர்வதிப்பார். அல்லனா நெகட்டிவா சொல்றதாக இருந்தால், பாவம் செஞ்சா தப்பு செஞ்சா கடவுள் கண்ணை குத்துவார் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். சரி அல்ல. அப்படி என்றால் ஒரு தண்டனை தரக்கூடிய கடவுளை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அல்லது பயந்து கொண்டு நீ கீழ்ப்படிய வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஊட்டுகிறோம். தவறானது, நெகட்டிவ் ஃபீலிங். எவ்வளவுக்கு அதிகமாக நல்லதையும் நேர்மறையாக சொல்லுவது, பாசிட்டிவ் திங்ஸ். பிள்ளையை நீ தப்பு செய்யாதே என்று சொல்வதை விட நல்லதை செய் என்று சொல்வதும், நீ பிடிவாதமாக இருக்கக்கூடாது என்று the don'ts and must என்ற வார்த்தைகளை தவிர்த்து நீ இன்னும் அன்பு நிறைந்தவராக இரு, பணிவாக இரு என்று பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இவைகளை இன்னும் வலியுறுத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். உண்மை. நம்முடைய வேதத்தில பழைய ஏற்பாட்டில இந்த டோன்ட் என்று சொல்லக்கூடிய சட்டங்கள் முன்னூத்தி அறுபத்தைந்து சட்டங்களாம். முன்னூத்தி அறுபத்தைந்து சட்டங்கள் டோன்ட், செய்யாதே, அதை செய்யாதே, இதை கடைபிடிக்காதே என்றெல்லாம். செய் என்று சொல்லக்கூடியது மிக குறைவு. ஆக எதை செய்ய வேண்டும், இது சாதாரணமாக ஒரு வழி. இதை விட சிறந்தது நான் இறைவனுக்காக செய்தல் வேண்டும். எனக்கு நல்லது கிடைக்கிறதோ கிடைக்கலையோ, வெகுமதி கிடைக்கிறதோ இல்லையோ, பாராட்டு கிடைக்கிறதோ இல்லையோ, நான் நல்லதை செய்வேன் என்று ஒரு மனநிலையை வளர்த்து கொண்டோம் என்றால் அதுதான் உன்னத மனநிலை. அப்படி என்றால் பாராட்டுக்காக ஏங்க மாட்டோம், அங்கீகாரத்துக்காக அலைய மாட்டோம், அதிகாரத்துக்காக பிறரை படுகொலியில் தள்ளமாட்டோம். மாறாக இதை நான் செய்ய வேண்டும், இறைவனுக்காக, பிறருக்காக. எனக்கு வெகுமதி கிடைக்காவிட்டால் கூட பரவாயில்லை, இதை செய்வேன் என்ற தாராளம் இருக்கிறதே, அதுதான் சிறந்த இறை அன்பு. இங்க உலகம் இருக்கிற இருப்பை பார்த்தா இதெல்லாம் கிள்ளுக்கிற, இதெல்லாம் கதைக்கு ஆகுமா என்று நக்கலாக சொல்லக்கூடிய காரியங்களாக இவைகள் அமையும். அப்படித்தானே? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மழைப்பொழிவு, the eight beatitudes, என் வகை பேறுகள் இன்றைக்கும் சவால் நிறைந்த போதனையாகத்தானே இருக்கிறது. ஆன்மீக வளர்ச்சியில எப்படி இருக்கிறோம்? முன்பு இருந்ததை விட இப்பொழுது உயர்வாக இருக்கிறோமா? கொலை கொள்ளை குற்றங்கள் குறைந்து விட்டனவா? ஊழல்கள் சொல்லவே வேண்டாம், மலையளவு. ஏன் இந்த மனித உள்ளம் உயரவில்லை? உண்மையான உண்மத்துவம் சிறப்பாக கருதப்படுவதில்லை. இதெல்லாம் வயசானவங்களுக்கு பிறகு பார்த்துக்குவோம். True charity is affection, not a contract. It is given freely. It is spontaneous. It is content. It has its reward in what it loves. உண்மையான பிறர் நலம் அன்புமயமானது, ஒரு உடன்படிக்கை அல்ல, தாராளமாய் கொடுக்கப்படுகிறது, தன்னிச்சையானது, நிறைவுள்ளது, தான் அன்பு செய்வதில் அதன் வெகுமதியை பெறுகிறது. ஆகவே இந்த உண்மையான அன்பு என்பது பிறர் நலத்தில் இருக்கக்கூடியதுதான், தான் வாழ்வதற்காக அல்ல, தன்னுடைய சுயநலத்திற்காக அல்ல. ஆகவே மக்களுடைய நலம் இல்லை என்றால் நிச்சயமாக அது இறைவனுடைய காரியம் அல்ல. ஆகவே நான் ஒரு ஈக்குவேஷன் ஒன்று சொல்வேன். Not all God's things are good things. All God's things are good things. எல்லா நல்ல காரியங்களும் கடவுளுடைய காரியங்கள் அல்ல. கடவுளுக்குரிய காரியங்கள் எல்லாம் நல்ல காரியங்கள். மூடி மறைப்பான ஒரு பங்கு பணியாளர், ஒரு பங்கு தந்தை என்ன எழுதியிருக்கு, ஃபாரின்ல என்ன எழுதி ப்ராஜெக்ட் வாங்குறாரு. தன்னுடைய பங்குல இருக்கக்கூடிய பாட்டு கிளாஸ் பிள்ளைங்களை எல்லாத்தையும் நிக்க வச்சு போட்டோ எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புறாரு. என்ன அனுப்புறாரு? இவர்கள் எல்லாம் ப்ராஸ்டிடியூட்ஸ், விபச்சார பெண்கள், இவர்களை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து நான் ஒரு காப்பகம் நடத்துகிறேன், எனக்கு உதவுங்கள். பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ என்ன ஒரு நல்ல திட்டம், பணம் அனுப்புனாங்க.
ஒரு நாலு மாசம் கழிச்சு அங்கேருந்து வராங்க, விசிட்டுக்கு வராங்க. அந்த போட்டோலாம் எடுத்துட்டு வராங்க. ஃபாதர் அப்ப இல்ல, இந்த போட்டோ காட்டி இவங்கெல்லாம் தெரியுமா? இந்த பாட்டு கிளாஸ் பிள்ளைங்கெல்லாம் குதிக்குதுங்க, ஆ நாங்க இருக்கிறோம் நாங்க இருக்கிறோம். ஆனா உங்களுக்கு ஒரே ஆச்சரியம், அதிர்ச்சி. நீங்கள் என்ன செய்றீங்க? நாங்க கோயில்ல பாட்டு கிளாஸ் பிள்ளைங்க. விபச்சார விடுதியில் பிடிக்கப்பட்ட பிள்ளைகள் என்றல்லவா இந்த ப்ராஜெக்ட் எழுதி வாங்கப்பட்டிருக்குது. அவ்வளவுதான், ஊர்ல தெரிஞ்சோன ஊரே ரெண்டு பட்டு போச்சு, அம்பலம் ஆகி போச்சு. ராத்திரியோட ராத்திரியா மைக்கில் சொல்லி, நான் செஞ்சது தப்பு, என்ன மன்னிச்சிடுங்க, நான் ஊரை விட்டு போறேன்னு போயிட்டார். என்னவோ ஒரு விடுதி நடத்துறேன் அப்படின்ற பேர் வழியில செய்யறது பாத்தீங்களா? அப்ப மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க? ஓ நல்ல காரியம், ஆகவே உதவலாம், நல்ல காரியமா? ஆகவே இப்ப பாருங்க, நான் சொல்ற ஈக்குவேஷன் நான் அடிக்கடி சொல்வேன், all good things are not God things, God's things are always good things. கடவுளுடைய காரியமாக இருந்தால் அது உண்மையான நல்ல காரியம், இல்லை என்றால் அது சாத்தானுக்குரிய காரியம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, I want to follow you as your disciple, to love you wholeheartedly with all that I have. Fill my heart with faith, hope and love, that I may always find peace and joy in your presence. ஆண்டவராய் இயேசுவே, உமது சீடனாக உம்மை பின்பற்ற விழைகிறேன். எனக்குள்ளது அனைத்தாலும் முழுமையாக உம்மை அன்பு செய்கிறேன். விசுவாசம், நம்பிக்கை, அன்பினால் என் உள்ளத்தை நிரப்பும். அதனால் உமது சமூகத்தில் அமைதி, மகிழ்ச்சியை காண்பேனாக. உமது அருளால் நோய் நீங்குக, ஒளி விலகுக, சாத்தானுடைய தலைகள் கட்டவிழ்த்துப்பட வேண்டுமாய் செபிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். Let us pray. We entreat your majesty most humbly, O Lord, that as you feed us with the nourishment which comes from the most holy body and blood of your Son,
So you may make us sharers of this divine nature. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இன்று மாலை தஞ்சாவூர் மேற்றாசன கோவிலில் தேவதாஸ் அம்ப்ரோஸ் ஆண்டகை அவர்களுக்கு இறுதி அஞ்சலியும் திருப்பலியும் நடைபெறுகிறது. பேராலயத்தில் இருக்கும் பொழுது இந்த எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. இது ஆர்ச் டயசிஸ், இதுக்கு கீழே இருக்கக்கூடியதுதான் தஞ்சாவூரும் கும்பகோணமும். தஞ்சாவூர்ல ஒரு பசிலிக்கா இருக்கு, Vailankanni, நிச்சயமாக உலக பிரசித்தி பெற்றதுதான். கும்பகோணத்துல பூண்டி ஒரு பசிலிக்காவா இருக்குது. அதிமேட்ராசனம்னு பேரு தான் இருக்குதே தவிர ஒன்றும் ஒரு பசிலிக்கா இல்லையே. பசிலிக்கா ஏற்படுத்தி இருக்கலாம், எதை? வில்லியனூரை. ஆனா யாரும் முன் எடுக்கவில்லை. எதுக்கு இப்ப சொல்ல வரேன்னா, இந்த தஞ்சாவூர் மேற்றாசனம் தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. எப்படியும் நம்முடைய மேற்றாசனத்துக்கு ஒரு பசிலிக்கா உருவாக்க வேண்டும். அதுக்கு தகுந்தாற் போல இறுதியாண்டவர் கோயில் அமைஞ்சுது. அதுக்கு எவ்வளவு தடை, எவ்வளவு எதிர்ப்பு, எவ்வளவு கிண்டல், கேலி, ஏச்சு, பேச்சு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதான் உலகம். இந்த நியூஸ் லெட்டர்லாம் வரும்போது முன்னாடி கத்தீட்ரல் நடுவில் இருக்கும் நாலு திருத்தலங்கள். எது? முதல் திருத்தலம் வில்லியனூர், மேல்நாரியப்பனூர், கல்பட்டு, கோணாங்குப்பம். நாலு தான் திருத்தலம். நாலுத்தையும் அப்படி போட்டு நடுவில் பேராலயம் போட்டு தான் நியூஸ் லெட்டர்லாம் வரும். இப்போ பசிலிக்கா நடுவில் சுத்தி எல்லாம் எப்படிங்க வந்துச்சு? கட்டுவோர் விளக்கிய கல்லே கட்டடத்தின் மூளைக்கல் ஆயிற்று. பல சவால்களை மேற்கொள்ள வேண்டும். அப்ப எவ்வளவு எதிர்ப்பு, எவ்வளவு கசப்பு, எவ்வளவு கிரிட்டிசிசம். இவர் நினைச்சா வந்துருமா, இவர் ஆசைப்பட்டா வந்துருமா, வேண்டிக்கிட்டா வந்துருமா, அதெல்லாம் வராது அப்படின்னு சொன்ன அருட்தந்தையர்கள் உண்டு. அன்பொழியா ஏதோ ஒரு அன்ஹோலி சேனல் ஒருத்தர் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாராம். எப்பா இந்த உலகம் அப்படித்தான். அதான் இயேசு காவியத்தில் ஒரு வரியும், இந்த உலகத்தை மிக நன்றாக புரிந்து கொண்டவரும் இயேசு, இந்த உலகத்தில் புரிந்து கொள்ளாத நபரும் இயேசுதான் என்று. அப்படிதான் உலகம் இருக்கும். ஆகவே அவைகளை எல்லாம் நாம் இந்த ரீட் இன் பிட்வீன் லைன் சொல்லுவாங்க. அந்த Vailankanni திருத்தலத்தை மிக அற்புதமாக உலகம் பூரா பரவச் செய்தவர் இந்த ஆயரும் இவருடைய முன்னால் இருந்த ஆயர்களும் சரி. அவை தொடர்ந்து இவர்கள் மக்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருத்தல் வேண்டும். தேவதாயை கொண்டு வந்து கொடுத்து எத்தனை பேருக்கு நற்சுகம், எத்தனை புதுமைகள் நடந்து கொண்டு இருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த தினத்துல இறந்த ஆயருக்காகவும் இறைஞ்சுவோம். மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
எங்கள் சிநேகமாயிரும். எங்கள் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரம் ஆராதனையும் ஸ்துதியும் தோசனம் நமஸ்காரம் உண்டாக கடவுது.
நித்திய இளைப்பாற்றுவதற்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடியலார் மேல மேலேதாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமேன்.
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமேன். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning.